எலகீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து வேலைக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு update பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னன்னா நம்ம ரெகுலராக வந்து வீக்லி சாட்டர்டே வந்து ஆஹ், நமக்கு வந்து ஆன்லைன் பேக்கிங் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஆன்லைனில் இல்லாமல் இப்போ ஆஃப்லைன் எடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ ஆஃப்லைன் வந்து ஆஹ், தெரிஞ்சவங்க ஒரு நாலு பேர் ஆஹ், வந்து வச்சு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். பட்டு நான் ஆஃப்லைன் ஆன்லைன் கிளாஸ் விட ஆஃப்லைன் கிளாஸில் ரொம்பவே நல்லா கிளாஸ் ஜாலியாக ரொம்ப சூப்பராக போச்சு. ஸோ நீங்களும் வந்து ஆஃப்லைன் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மோஸ்ட்லி கேட்காரு பண்ணுறதா இருந்தாலும், எது ப ஒரு கொஸ்டின் கேட்குறதா இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. ஏன்னா நான் கேக்கை பிடிச்சிட்டு டெலிவரி போகிறக்காக இருப்பேன், இல்லைனா கேக் பண்ணிவிட்டு வீடியோ, இந்த ஃபோன் ஒரு ஃபோன் தான் எங்கிட்ட இருக்குது. ஸோ ஒரு ஃபோனில் வந்து கேமரா மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டேன், ஏன்னா அது எடிட்டிங் ப்ராசஸ் அதிகம்ன்ட்டு மொபைல் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ அப்போ வந்து ஆஹ், நான் மொபைலில் எடுத்துருக்கப்போ கால் வரும். ஸோ என்ன அப்போ வந்து நான் கேக் எடுக்கிற வீடியோ இப்போ மோஸ்ட்லி வராது பாருங்கள். ஏன்னா நிறைய ஆர்எஸ் வரதுனால கால் பண்ணிடுறாங்க. சரி நான் கட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் கூப்பிட்றேன்னு சொன்னாலும் மறுபடியும் கூப்பிட்றாங்க. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கேன். ஸோ அதனால் எனக்கு ஒரு கொஞ்சம் உங்ககிட்ட பேசுகிற அளவுக்கு ஒரு டைம் வேணும். நானே நிறைய பேர் எனக்கு தெரியும். நான் வந்து எப்படின்னா, நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து நான் பர்சனலாக வந்து எல்லாத்துக்கும் கால் பண்ணி அஹ் என்னென்னா நான் ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருக்கப்ப எங்கிட்ட பேசுறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிறப்போ நான் என்ன பண்ணேன்னா அதுக்கு தான் வேலையை சூஸ் பண்ணேன். ஸோ அந்த வேலை வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி வீட்டில் நிறையா பேர் ஹஸ்பண்ட் வேலைக்கு விடுவாங்களா என்னன்னு தெரில. நான் எவ்வளோக்கு என்னை பிஸியாக வச்சுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிஸியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து கார் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் கார் வேணும்னா அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே வந்து நம்ம சேனலில் வீடியோ பாருங்கள், நிறையா கார்ஸோட update வரும், Giri Abi vlogல வரும். ஸோ நான் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க வெளியிருந்தா ஓகே, நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு நூ- ஒரு ஐம்பது அறுபது காருக்கு மேலே ஓனாக, ஐ மீன் ஒரே இடத்துல இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்புறம் என்னென்னா ஃபைனான்ஸ், இப்போ வந்து நான் ஃபைனான்ஸ் ஆஃபீஸ் தான் வந்து ஒர்க்குக்கு போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு கார் ஃபைனா ஃபைனான்ஸ் வேணும் அப்படின்னா கூட பண்ணிக்கலாம். ஸோ எதுவுமே ப்ராப்ளம் இல்லை அழகிஸ். நான் எவ்வளோக்கா என்னை வந்து பிஸியாக வச்சுக்கணுமோ, சாட்டர்டே சண்டே வந்து எனக்கு லீவ் அழகிஸ். ஸோ அதுதான் பெரிய பிரச்சனை. சண்டேயோ சாட்டர்டேவும் வச்சுட்டாங்கன்னா கூட நான் இன்னும் ஜாலியாக இருப்பேன். அதனால் என்னென்னா சாட்டர்டே வந்து சரி நம்ம ஏன் ஃப்ரீயாக இருக்கணும், ஏன்னா கிரி மேமாவுக்கு மோஸ்ட்லி ஸ்கூல் வச்சுருவாங்க, அவரும் போயிடுவார். ஸோ நான் ஏன் சாட்டர்டே தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் பேக்கிங் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ ஆஃப்லைன் கிளாஸ் தான் அழகிஸ். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆஹ் அதே ஆன்லைன் கிளாஸு அப்படிங்கிறப்போ எப்படின்னா, நான் வந்து இங்கே ஆஃப்லைன் கிளாஸ்க்கு யாருமே வரல அப்படின்னா நான் ஆன்லைன் கிளாஸ்க்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நெட்ஒர்க் இஷ்யூவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு என்னை எவ்வளோ பிஸியாக வச்சுக்கணும், என்னை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் வீட்டில் இருக்கீங்கன்னா தனியாக இருந்துட்டு நிறையா விஷயத்த யோசனை பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். ஆஹ் நான் வந்து நிறையா பர்சனலாக வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். அது நிறையா பேர் எடுத்துக்கிறீங்க குழந்த ரீசன் அப்படின்னு. குழந்தையும் ஒரு ரீசன் தான். பட் அது நம்மளால் பெற்றுக்க முடியாதுங்கிறது ஒன்று இல்லை, நம்மளால முடியும். இப்போ வந்து நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் நான் குழந்தையும் வந்து ஒரு ஆப்ஷனாக தான் அப்பப்போ ஃபீல் பண்ணுவேன். பட்டு பர்சனலாக நிறைய ப்ராப்ளம் எனக்கு இருக்குது. ஸோ அந்த ப்ராப்ளத்தில் நான் சால்வ் பண்ணிகிட்டே வரணும். ஸோ அதுதான் இங்கே கண்டிப்பாக வந்து நீங்கள் பேக்கிங் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து நான் மார்னிங் டெய்லி உங்களுக்கு கால் பண்ணுவேன். அந்த காலில் நீங்கள் வரணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எதுவுமே இந்த நம்பருக்குள்ளே நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம் அழகீஸ், அதுதான் நம்ம நம்பர் தான். ஓகே, பாய் அழகீஸ்.